ஸ்ருதி, ஸ்ருதி எங்க இருக்க? ஸ்ருதி இங்க வா. டே அஜய். ம் சொல்றேன் நரேன். என்ன இங்க பாரு, அவகிட்ட நீ கோவம்லாம் படாத. எதுவா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். அவ எப்படி பேசினாலும் சரி, தயவு செஞ்சு நீ கோவம் மட்டும் படாத, புரியுதா? நான் பாத்துக்கிறேன் இந்த பிரச்சனையை, புரியுதா? டேய் நரேன், இப்படி நீ அவளை நினைச்சு நினைச்சுதான்டா நீ இப்ப இந்த நிலைமையில வந்து நின்னுட்டு இருக்க. உனக்கு புரியுதா இல்லையா? அவளை இதுக்கு மேலே நம்ம கண்டிச்சு பேசலன்னு வச்சுக்கேன், அவ இன்னும் எந்த ஸ்டேஜுக்கு போவான்னு தெரியாதுடா. அஜய், நான் சொல்றேன்ல, அவ இன்னமும் குழந்தை தான்டா, அவளுக்கு புரியல. நான் புரிய வைக்கிறேன், ஓகேவா? நான் பேசுறேன், நான் பேசினா கண்டிப்பா அவளுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். நீ எதுவும் அவகிட்ட கோவப்படாது ப்ளீஸ், ஓகேவா? நான் அவளை சின்ன வயசுலேருந்து அவளை பார்த்துட்டு இருக்கேன். அவளோட கேரக்டர் எனக்கு தெரியும் தான். ஆனால் இப்போ ஏன் அவள் இப்படி மாறி இருக்கான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல அஜய், நான் பேசி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிறேன். நீ கொஞ்சம் கோவம் மட்டும் படாத, அவகிட்ட எந்த கோவத்தையும் காட்டாத. நான் சொன்னாலாம் நீ கேட்க போறது இல்லை நரேன். நீ அவளை பாரு, நீ பேசு, அவளுக்கு புரிஞ்சிருச்சுன்னா சந்தோஷம்தான். ஆனா புரியலனா சரி நீ பேசு. ம் நான் பாத்துக்கிறேன் அஜய், நீ கூப்பிட அவளை. ஏய் ஸ்ருதி, எங்க இருக்க? வந்து எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருக்கேன், வா வெளியில.
ஏன்டா? ஹாய் நரேன், நீங்களா? பாத்தியாடா அண்ணா, இன்னைக்கு நீ என்ன சொன்ன? நான் நரேனை பார்க்க போக கூடாதுன்னு சொன்னேன். நான் போகல. ஆனா என்ன பார்க்காம அவரால் இருக்க முடியல பாத்தியா? அதான் அவரே தேடிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்படிதானே நரேன்? என்ன நரேன் சைலண்டாவே இருக்கீங்க? ஆமான்னு சொல்லுங்க, அதானே உண்மை. சொல்லுங்க நரேன்.
இங்க பார் ஸ்ருதி, அவன் எதுக்கு வந்திருக்கான் தெரியுமா?
எதுக்கு? ஓ டேய் அண்ணா, காலையில என்கிட்ட நீ பேசும்போது சும்மா விளையாட்டுக்கு தானே என்ன திட்டின. நீ தான் நரேன் கிட்ட போய் சொல்லி நரேனை கையோட கூட்டிட்டு வந்திருக்க. இது எனக்கு கொடுக்குற சர்ப்ரைஸ் ஆடா அண்ணா.
ஐயோ ஸ்ருதி, ஷட் அப் ஸ்ருதி, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? உன்ன அஜய், நீ அமைதியா இரு, நான் பேசுறேன். ஸ்ருதி, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணுமா?
என்ன நரேன் என்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்கீங்க? ஸ்ருதி இங்க வாடி, உன்கிட்ட பேசணும்னு சொல்லுங்க. அப்படி வந்து நிப்ப நரேன் நானு.
ஸ்ருதிமா, நீ புரியாம பேசிட்டு இருக்க. நீ என்ன பேசுறேங்கிறத தெரிஞ்சுதான் பேசுறியாமா?
என்ன நரேன், நீங்களும் அஜய் அண்ணா மாதிரி எதனா பேசிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க என்ன பார்க்க தானே வந்திருக்கீங்க? நீங்க என்கிட்ட பேசணும் தானே சொன்னீங்க. வாங்க பேசலாம். ம் சொல்லுங்க நரேன், என்ன பேச போறீங்க என்கிட்ட? சொல்லுங்க.
ஸ்ருதிமா, நீ காலையில அஜய் கிட்ட பேசின எல்லாத்தையுமே அஜய் என்கிட்ட சொல்லிட்டாமா.
என்ன நரேன் சொல்றீங்க? அப்படியா? இருங்க ஒரு நிமிஷம். டேய் அண்ணா, என்கிட்ட கோவப்படுற மாதிரி பட்டுட்டு நரேன் கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். நானே எப்படி என் மனசுல இருக்கிறத நரேன் கிட்ட சொல்ல போறேன்னு தவிச்சிட்டு இருந்தேன்னா, ஆனா நீ உண்மையிலே சூப்பர்னா, என் சார்பா நீயே போய் எல்லாத்தையும் சொல்லிட்ட. ரொம்ப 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 thanks அண்ணா.
ஸ்ருதி இங்க பாரு.
ம் சொல்லுங்க நரேன். இல்ல இப்ப எனக்கு உங்களை பார்க்க கொஞ்சம் ஷையா ஃபீல் ஆகுது நரேன். என்னன்னு தெரியல.
என் மனசுல இருக்கிறத வேற அண்ணா உங்ககிட்ட சொல்லிட்டானா, அதனால இப்ப எனக்கு கொஞ்சம் ஷையா இருக்க நரேன்.
ஐயோ ஸ்ருதி, நான் என்ன சொல்றேன்னு கேளுமா. நீ உன் மனசுல ஏது ஏதோ நினைச்சிட்டு இருக்க, அதெல்லாம் தயவு செஞ்சு அந்த மாதிரி நினைக்காத.
ஏன் ஏன் நரேன், எதுக்கு அந்த மாதிரி நினைக்காத சொல்றீங்க? நம்ம சின்ன வயசுல இருந்தே ஒன்னா இருந்திருக்கோம் நரேன், ஒன்னா விளையாடி இருக்கோம், ஒன்னா தான் சாப்பிட்டுருக்கோம், ஏன் ஒன்னாவே தூங்கியிருக்கோம். இது போதாதா நமக்குள்ள இது வர்றதுக்கு? அதனால நான் என்ன சொல்றேன், நம்ம இனிமே இப்படியே தான் இருக்கணும், புரியுதுங்களா?
ஸ்ருதி, நான் உனக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கேன். நீ பேசுறது என்னால காது கொடுத்து கூட கேட்க முடியல. நான் அஜய கோவப்படாதன்னு சொன்னேன், ஆனா நீ என்ன கோவப்படுத்துற மாதிரியே பேசிட்டு இருக்க ஸ்ருதி.
என்ன நரேன், நான் என்ன உங்களை கோவப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்கேன்? என் மனசுல இருக்கிறத சொல்றேன். உங்க மனசுல இருக்கு, ஆனா நீங்க அதை சொல்ல மாட்டீங்க, அவ்வளவுதான். நீங்க டைம் எடுத்துக்கோங்க நரேன், எவ்வளவு நாள் வேணாலும் டைம் எடுத்துக்கோங்க. ஆனா உங்க மனசுல நான் தான் இருக்கேனே. நீங்க அதை அதை ஒரு நாள் புரிஞ்சுப்பீங்க நரேன். புரிஞ்சிட்டு வந்து நீங்களே என்கிட்ட சொல்லுவீங்க, ஆமா ஸ்ருதிமா, நீ அன்னைக்கு சொல்லும் போது எனக்கு புரியல, இப்பதான் எனக்கு புரிஞ்சதுன்னு நீங்களே வந்து என்கிட்ட சொல்லுவீங்க பாருங்க நரேன்.
ஐயோ ஸ்ருதி, என் மனசுல நீ இல்ல ஸ்ருதி. என் மனசுல நீ என்னவா இருந்த தெரியுமா? ஒரு தங்கச்சியா, ஒரு குட்டி குழந்தையா தான் நீ என் மனசுல இருந்தியே. என் மனசுல இப்ப வேற ஒருத்தி இருக்கா. அவ பேரு நிவி, நிவேதா.
நரேன், என்ன சொல்றீங்க நரேன்? நான் உங்களுக்கு தங்கச்சியா? சி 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 சி, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க நரேன். ஆமா, வேற எவளையோ மனசுல நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்றீங்க, யார் அவ? ச்சே, அவள உங்களுக்கு செட் ஆக மாட்டா நரேன். நிவி நிவேதாவா? சி, பேரே நல்லா இல்ல நரேன். இங்க பாருங்க நரேன், ஸ்ருதி, இதுதான் மேட்ச் ஆகும். நம்ம ரெண்டு பேர் தான் ஒத்து போகும். நம்ம ரெண்டு பேருக்கு மட்டும்தான் ஒத்து போகும் நரேன்.
இங்க பார் ஸ்ருதிமா, இப்ப கூட எனக்கு உன் பேர்ல கோவமே கிடையாது. ஏன்னா உன்னை நான் என் தங்கச்சியா தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போவும் உன்னை நான் ஒரு குழந்தையா தான் பார்த்துட்டு இருக்கேன். உனக்கு பேசவும் தெரியல, யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியல. அதுதான் உன் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. இப்ப நான் உன்கிட்ட சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு போயிடுறேன், சரியா? நீ எனக்கு எப்பவுமே, இப்ப இல்லை, எப்பவுமே என் தங்கச்சி தான், என் செல்ல தங்கச்சி தான் நீ, சரியா? எனக்கு பொண்டாட்டியா ஒருத்தி வரணும்னா அது அவ தான். அவ என் நிவேதா மட்டும்தான், என் நிவி தான், சரியா? எனக்கு அவ பொண்டாட்டி, நீ எனக்கு தங்கச்சி, சரியாம்மா? புரிஞ்சுக்க, புரிஞ்சுக்கிட்டு இனிமே அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க. எனக்கு அவ தான் உயிர், அவ என்னோட உயிர் மட்டும்தான். நீ என் தங்கச்சி, ஓகேவாம்மா?
நரேன், இன்னொரு வாட்டி என்ன தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லாதீங்க. உங்க வாயால அந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லாதீங்க. என்னால காது கொடுத்து கூட கேட்க முடியல நரேன். யார் அவ? எவளையோ போய் நீங்க பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துல இருக்க வேண்டியவன் நான் நரேன். உங்களுக்கு இன்னும் புரியல, நீங்க சீக்கிரத்துல புரிஞ்சுப்பீங்க. நான் உங்களை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு தெரியுமா நரேன்? உங்களுக்கு என் லவ் என்னன்னு உங்களுக்கு புரியல நரேன்.
ஹேய் ஸ்ருதி, அவன் தான் இவ்வளவு தூரம் சொல்றான்ல, உனக்கு புரியல? நீ எல்லாம் என்ன மாதிரி ஜென்மம் உனக்கெல்லாம். அஜய் அமைதியாயிரு அஜய், நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல, நான் சொன்னேன்ல, நீ எதுக்கும் கோவப்படாத, நீ அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன். இங்க பாரு ஸ்ருதிமா, நீ நல்ல அறிவான அழகான பொண்ணுமா, சரியா? உனக்கு உனக்குன்னு ஒருத்தன் கண்டிப்பா எங்கேயோ பிறந்திருப்பான். அவனும் உன் ஈக்குவலுக்கு கண்டிப்பா இருப்பான். அவனை நானே தேடி கண்டுபிடிச்சி, அதாவது ஒரு அண்ணன் சார்பில் நானே தேடி கண்டுபிடிச்சி என் செல்ல தங்கச்சிக்கு நல்லபடியா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், சரியா? அப்படியே நீயே யாரையாவது பார்த்து லவ் பண்ணாலும் சொல்லு, இந்த அண்ணா கண்டிப்பா முன்னாடி நின்று நடத்தி வைப்போம் உன் கல்யாணத்தை, ஓகேவா?
நரேன்.
ஐயோ, இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்ட பத்தியா? இந்த அண்ணன் மட்டும் இல்லம்மா, இந்த அண்ணன் கூட உங்க அண்ணி, அதே நிவேதா அண்ணி, அவளும் நானும் ஒன்னா இருந்து ஒன்னா ஒன்னா அச்சதை போட்டு உன்னை வாழ்த்தி உன் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறோம், சரியா? இந்த அண்ணனும் அந்த அண்ணியும் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படணும்? நீ கவலைப்படாம நல்லபடியா படி, புரியுதா? அஜய், நம்ம தங்கச்சிக்கு நான் புரியுற மாதிரி தெளிவா சொல்லியிருக்கேன். அதனால இனிமே நம்ம தங்கச்சி புரிஞ்சுப்பா, புரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி நடந்துப்பா. சரி அஜய், நீ நம்ம தங்கச்சி மேல கையெல்லாம் வைக்க கூடாது. என்னை கேட்காம நம்ம தங்கச்சியை நீ திட்ட கூட கூடாது, பாத்துக்க. ஒரு அண்ணனா உனக்கு எப்படி கோவம் வருமோ அந்த மாதிரி இன்னொரு அண்ணனா எனக்கும் கோவம் வரும், சரியா? ஸ்ருதிமா, அண்ணன் கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த அண்ணனை மீறி அந்த அண்ணன் உன்னை எதுவும் பண்ண மாட்டான், சரியா? போ, போய் நல்லபடியா படி, ஓகேவா? அண்ணன் போயிட்டு வரட்டுமா? ஆ ஸ்ருதிமா, அண்ணன் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாரு. நீ போய் எங்க அம்மா அப்பா கிட்ட என் விஷயத்த சொன்னாலும் ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா நான் சொல்ல வேண்டியதை என் தங்கச்சி நீயே சொல்லிட்டா கூட இன்னும் சந்தோஷம்தான். பேரை மறந்துடாதம்மா, நிவேதா, நிவி சொல்லிடு. வரட்டா? அஜய், நான் வரேன். நம்ம தங்கச்சிய பத்திரமா பாத்துக்கோ, சரியா? என்ன என்ன இன்னும் பாத்துட்டு இருக்க? அதான் அவன் செருப்பால் வச்ச மாதிரி உனக்கு தெளிவா சொல்லிட்டான்ல. இனிமேலாவது உன் புத்திய மாத்திக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நடந்துக்க, புரியுதா?
நரேன், நான் உங்களை அவ்வளோ சீக்கிரம் மறந்துடுவேனா என்ன? மறக்க மாட்டேன் நரேன். ஏன்னா நான் உங்களை அந்த அளவுக்கு லவ் பண்றேன் பண்றேன் பண்ணிக்கிட்டே இருப்பேன், இனிமேலும் பண்ணுவேன். யார் அந்த நிவேதா? அவெல்லாம் என் அழகுக்கு முன்னாடி எம்மாத்திரம். அவளெல்லாம் தூக்கி நீங்களே அவளை தூக்கி ஓரம் போட்டுட்டு நான் ஸ்ருதியை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு உங்க வாயாலே சொல்ல வைக்கிறேன் பாருங்க. நீங்க என்ன லவ் பண்ணலன்னா என்ன நரேன்? நான் உங்களை பண்றேன்ல. கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க என்ன கண்டிப்பா லவ் பண்ணுவீங்க, நான் பண்ண வைப்பேன். அதனால நான் உங்களுக்கு தங்கச்செல்லாம் கிடையாது. நீங்க தான் எனக்கு, நாங்க நான் தான் உங்களுக்கு.
இதுல எது அவ வீடுன்னே தெரியலையே. ஏன் அவ வீட்டை காட்டவே மாட்றா? அப்படி என்னடி, நான் என்ன உள்ள வந்து பூந்துருவா போறேன்? என்ன பயம் பயப்படுறா இவ? என் வெளியில பார்க்கதான் தைரியசாலி மாதிரி இருக்கா, ஆனா உள்ள புஸ்வான மாதிரி இருக்கா. ம் இப்ப அவளை எப்படி பார்க்கறது? சரி, பின்னாடி பக்கம் எதனா வழி இருக்கான்னு பார்ப்போம். அந்த பக்கமாவது எதனா தெரியறாளான்னு பார்ப்போம். என்னடா இப்படி இருக்கு நமக்கு? இவளை பார்க்காம இருக்கவும் முடியல, பார்த்துக்கிட்டேவும் இருக்க முடியல. ஏன்னா அவ அவ வீட்டுக்கு போயாகணுமே. சரி, அவளை தொல்லை பண்ற மாதிரி இருக்கு. அவளை டிஸ்டர்ப் பண்ணாம அமைதியா அவளை பார்த்துட்டு, அவளுக்கு அவளுக்கே தெரியாம அவளை பார்த்துட்டு அமைதியா போயிடணும்.
டாடி
சொல்லு தங்கம், என்னம்மா என்ன வேணும் என் செல்லத்துக்கு?
டாடி என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போங்களேன். எனக்கு இந்த ஊரெல்லாம் பிடிக்கவே இல்லை, ரொம்ப டர்ட்டியா ஒரே பொல்யூஷனா இருக்கு டாடி. நீங்க என்ன உங்க கூடவே கூட்டிட்டு போங்க ப்ளீஸ். அங்க நல்லா இருக்குமாமே, ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன கூட்டிட்டு போங்க. பவி, டாடியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன் இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? டாடி பிசினஸ் வேலையா தானே போயிட்டு இருக்காங்க, அந்த மாதிரிலாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
விடுமா ஜோதி, அவ குழந்தை, அவளுக்கு என்ன தெரியும்? விடு விடு, நான் பேசிக்கிறேன். இங்க பார் பவிமா, நீங்க இப்ப படிச்சுட்டு இருக்கீங்க, ஸ்கூல் முடிங்க. அக்கா மாதிரி நீங்களும் காலேஜ்க்கு போகும்போது நான் அப்பா வந்து உங்களை கூட்டிட்டு போறேன், சரியா? இப்ப அக்கா காலேஜ் முடிச்ச உடனே அக்கா ஃபர்ஸ்ட் கூட்டிட்டு போவேன், அப்புறமா நீங்க உங்களை கூட்டிட்டு போறேன், ஓகேவா?
என்னது இந்த ஏழரைய இவர் கூட்டிட்டு போக போறாராவாம்? என்ன நினைச்சிட்டு இருக்காரு இவர் மனசுல? இதை இங்கேயே தலை முழுகிட்டு போகணும்னு பார்த்தாக்கா இதை கூட்டிட்டு போய் முதல்ல வச்சிருந்து அப்புறமா எங்களை கூட்டிட்டு போக போறீங்க? ஐயோ, உன்னெல்லாம் சும்மா விட மாட்டேன். இரு, நான் என்ன பண்றேன்னு பாரு. ஏங்க இங்க பாருங்க. என்ன என்னங்க யமுனாவை கூட்டிட்டு போக போறேன்னு சொல்றீங்க?
ம் சொல்லுமா ஜோதி.
யமுனாவை எங்க கூட்டிட்டு போக போறீங்க?
ம் ஆமா ஜோதி, யமுனா இங்க ஸ்டடீஸ் முடிச்ச உடனே ஹையர் ஸ்டடீஸ்க்காக என் கூடவே ஃபாரின் கூட்டிட்டு போயிடலான்னு இருக்கேன்.
ம் இதுக்கெல்லாம் ஃபாரின் ஒரு கேடு. இவரு இரு ஜோதி, கோவப்படாம சாதாரணமா பேசு, அப்பதான் அந்த ஆள் மனசை மாத்த முடியும். என்னங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஒரு வயசு பொண்ணு, அதுவும் நீங்க எப்படி வச்சு வளர்க்க முடியும்? அவளுக்கு அம்மான்னு ஒருத்தி நான் இருக்கணும் கூட. நான் இருந்தாதான் அவ நல்லா வளருவா. அதுவும் இல்லாம படிச்சு முடிச்சு அவளுக்கு நல்லபடியா ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்க. அதை விட்டுட்டு என்னமோ ஹையர் ஸ்டடீஸ் ஃபாரின் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க. இந்த மாதிரிலாம் பேசுறத முதல்ல நிறுத்துங்க.
என்ன ஜோதி நீ இப்படி சொல்ற? நான் இன்னும் இவளுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஸ்டடீஸ் இருக்கே, அது முடிச்ச உடனே நான் நெக்ஸ்ட் இயர் இவளை கூட்டிட்டு போயிடலாம்ல இருக்கேன். என் கூடவே வச்சு பாத்துக்கலாம், அங்கேயே ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு இருந்தேன். நீ என்னம்மா இப்படி பேசுற?
நான் சொல்றது தாங்க சரியா வரும். சொன்னா கேளுங்க. யமுனாவை ஃபாரின்லாம் கூட்டிட்டு போற ஐடியால இருந்து நீங்க மாத்திக்கோங்க. அப்படிலாம் எதுவும் பண்ணாதீங்க. இங்கேயே ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம். அதுவும் அந்த நல்ல பையனை நானே பாக்குறேன். ஓகேவாங்க?
ம் நீ சொல்றதும் ஒரு வகையில கரெக்டு தான். சரி, அப்போ நான் முதல்ல யமுனாவை கூட்டிட்டு போயிடலாம், அப்புறமா தான் பவியை கூப்பிடலாம்னு நினைச்சேன். சரி விடுமா, யமுனாவையும் கூப்பிட்டு போக வேண்டாம், பவியும் கூட்டிட்டு போக வேண்டாம். நானே இன்னும் டூ இயர்ஸ்ல என்ன ஏதுன்னு பார்த்துன்னு எல்லா பிசினஸையும் க்ளோஸ் பண்ணிட்டு இங்கே இந்தியாவிலே வந்து செட்டில் ஆக பாக்குறேன்.
என்ன இந்த ஆளு பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்கான். ச்சே, நம்ம இதை தானே கூட்டிட்டு போக வேணாம்னு சொன்னோம், நம்ம பொண்ணையும் கூட்டிட்டு போக மாட்டேன்றான். என்ன பண்ணி தொலைகிறது? சரி விடு, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல, இந்த ரெண்டு வருஷத்துல எப்படியெல்லாம் மாற்ற முடியுமோ மாத்திடுவா இந்த ஜோதி. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்து தான் ஆகணும். என்ன பண்ணி தொலைகிறது? முதல்ல இந்த பிச்சைக்காரியை எவனா ஒரு பிச்சைக்காரனுக்கு கட்டி கொடுத்து வெளியில தள்ளி விடணும். சித்தி என்னை கண்டிப்பா ஃபாரின் போகிறதுக்கு விட மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். ஏன்பா நீங்க சித்தி கிட்ட பேசி வீணா உங்க எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க? விடுங்க, நான் இங்கேயே இருக்கேன். எனக்கு இங்கே இருக்கவும் பிடிச்சதான்ப்பா இருக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போதான் நான் ஒருத்தரை உயிருக்கு உயிராக நேசிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அவரும் இங்கே தான் இருக்காரு. அவர் இருக்கிற இடத்த விட்டுட்டு நான் இங்கே வரா மாதிரி இல்லைப்பா. நீங்கள் சித்தியையும் தங்கச்சியும் நல்லபடியாக பார்த்துக்கோங்கப்பா.
என்னம்மா யமுனா, உனக்கு அப்பா கூட ஃபாரின் வரணும்னு ஆசையா இருக்காமா? நீ வரியா? நான் கூட்டிட்டு போட்டுமா? அம்மா சொல்றாள் பார்க்காது, அப்பா நான் நல்லா பாத்துப்பேன். வந்துடுறியா? இந்த ஒரு வருஷம் ஸ்டடீஸை முடிச்சுட்டு நான் அப்பா கூடவே கூட்டிட்டு போயிட்டுமா? வந்துடுறியாம்மா?
போறேன்னு சொல்லி பாரு, உன் உடம்புல உயிரை தவிர மற்ற எதுவுமே இல்லாமல் ஆக்கிடுவேன். சே சே இல்லைப்பா, எனக்கு ஃபாரின்லாம் பிடிக்கலப்பா. எனக்கு இங்கே இருக்கதான்ப்பா பிடிச்சிருக்கு. இங்கே தான் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அம்மா தங்கச்சி எல்லாம் இங்கே இருக்கும்போது நான் உங்க கூட வந்து என்னப்பா பண்ண போறேன்? வேண்டாம், நான் இங்கேயே இருந்துக்கிறேன்ப்பா. எனக்கு இங்கேயே பிடிச்சிருக்கு.
ம் சரி, எல்லாரும் உன்னை போல இருக்கீங்க, நான் மட்டும்தான் வேற மாதிரி இருக்கேன் போல இருக்கு. சரிம்மா, நீங்க பாருங்க, விளையாடுங்க. அப்பா நைட்டு கிளம்பணும் இல்லையா? அப்பாவோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணணும். நான் போய் பேக் பண்ணி வைக்கிறேன், சரியா? யமுனா, நீ பத்திரமா இருக்கணும். அம்மா சொல் பேச்சு என்னவோ அதை தான் கேட்டு நடந்துக்கணும். வெளி ஃபுட்டெல்லாம் சாப்பிடக்கூடாது. அம்மா என்ன செஞ்சு தராலோ அதை சாப்பிடு. உடம்ப நல்லா பார்த்துக்க. அப்புறம் அம்மாவை சேட்டை பண்ணாம இருந்து, ஓகேவா? அம்மாக்கு தொல்லை கொடுக்காம இருக்கணும். நீ தொல்லை கொடுக்க மாட்டேன்னு தெரியும் தான், இருந்தாலும் அம்மா நமக்காக தானே எல்லாத்தையும் பண்றா, அதனால பாத்துக்கோ, சரியா?
ம் சரிங்கப்பா, கண்டிப்பா. அம்மாக்கு நான் எந்த வகையிலும் தொல்லை கொடுக்க மாட்டேன்ப்பா. நான் சமத்தா தான்ப்பா இருப்பேன்.
ம் அப்புறம் புவிமா, உனக்கும் தான் சொல்றேன், அம்மாவை தொல்லை பண்ணக்கூடாது. அம்மா பாவம்ல, அம்மாவை நீங்களும் அக்காவும் தான் பத்திரமா பாத்துக்கணும். அதே மாதிரி நீ தான் அக்காவையும் நல்லபடியா பாத்துக்கணும், சரியா? அக்காவுக்கு எந்த வகையிலையும் நீ தொல்லை கொடுக்க கூடாது. அக்கா எதனா பொருள் கேட்டானா அவளுக்கு கொடுக்கணும். அப்பா உனக்கு கண்டிப்பா வாங்கிட்டு வந்து தருவேன், சரியா?
ம் சரி சரிங்க டாடி.
சரிம்மா ஜோதி, நீ குழந்தைங்களை பாத்துக்க, நான் போய் என் திங்ஸ் எல்லாம் பேக் பண்றேன், சரியா?
ஆ சரிங்க, நீங்கள் போங்க, நானும் இந்த வரேன். வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேங்க, நீங்கள் போங்க. ஏய் என்ன ஃபாரின் போறியா? உன் மூஞ்சிக்கெல்லாம் ஃபாரின் ஒரு கேடு. உங்கள் அப்பன் கேட்கும்போது பொறுத்து சொல்கிற, டக்குன்னு சொல்லணும் எனக்கு வேணான்னு. அப்படியே வசதியாகவே வாழணும்னு ஆசைப்படுறியோ? அது இல்லை சித்தி, அப்பா கேட்டாங்க, அதான் யோசிச்சு பதில் சொன்னேன் சித்தி. நீ யோசிக்க கூட கூடாது, உனக்கெல்லாம் அந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு தகுதியே கிடையாது. இந்த வாழ்க்கைக்கு நீ எல்லாம் ரொம்ப அதிகம், பாத்துக்க. மம்மி இவ பாரு மம்மி, என் டாடி வாங்கிட்டு வந்த சுடிதார் எல்லாமே இவனே வச்சிருக்கான், இன்னும் எனக்கு கொடுக்கவே இல்லை மம்மி. என்ன என்னடி கொடுக்கலையா இன்னும்? இல்ல சித்தி, அப்பா கிளம்புனோடனே கொடுக்கலாம் தான் வச்சிருந்தேன். வேற ஒன்றும் இல்லை சித்தி, எல்லா திங்ஸும் அப்படியே தான் இருக்கு. என் ரூம்ல அப்படியே தான் வச்சிருக்கேன். எதையும் நான் தொடக்கூட இல்லை சித்தி. நீங்க டேடிக்கு அப்பா கிளம்புன உடனே நீங்க எடுத்துக்கோங்க சித்தி. ஏய், அதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். நீ போய் எனக்கு பூஸ்ட்னா ஹார்லிக்ஸ்னா போட்டு கொண்டு வா போ. எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. அதுவும் இல்லாம கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குது. சீக்கிரம் எடுத்துட்டு வா. டேடி கிளம்புன உடனே என் ரூமுக்கு வா. எனக்கு ரொம்ப கை கால்லாம் வலிக்குது, எனக்கு கொஞ்சம் அமுக்கி விடணும், சரியா? ம் சரிம்மா பவி, நான் உடனே வந்துடுறேன். அப்பா கிளம்புன உடனே நான் வந்துடுறேன். இரு, இதோ இப்போ போயிட்டு உனக்கு பூஸ்ட்னா ஹார்லிக்ஸ்னா போட்டு கொண்டு வரேன். இங்க பார், சமையல் ரூம்ல போய் நின்றுக்கிட்டு அப்படியே ஜாலம் பண்ணிட்டு இருக்காத. சீக்கிரம் எடுத்துட்டு வா. குழந்தைக்கு ரொம்ப பசிக்குதாமா, டயர்டா வேற இருக்காமா. போய் சீக்கிரம் எடுத்துட்டு வா போ. ம் சரிங்க சித்தி, இந்த உடனே போறேன்.